ஒரு காட்டிற்கு இரண்டு மரவெட்டிகள் சென்றார்கள். மாலை மீண்டும் இருவரும் கூடும்போது ஒருவரிடம் அதிக விறகும் மேலும் அவர் அதிக களைப்படையாமலும் இருந்தார். மற்றொருவருக்கோ பயங்கர ஆச்சரியம், நம்மை போலதானே அவனும், அவனால் மட்டும் எப்படி இது சாத்தியமானது என்று. ஆர்வம் தாங்காமல் அவனிடமே கேட்டுவிட்டான். நண்பன் அவனிடம் கேட்டான், இந்த விறகுகளுக்காக நீ என்ன செய்தாய் என்று. அவன் சொன்னான், இடைவிடாமல் வெட்டி கொண்டே இருந்தேன் என்று. சிறிதும் ஓய்வு இல்லாமலா என்று கேட்டான் நண்பன். ஆம், அதிக விறகுகள் பெற வேண்டுமே. ஆனால் நீ கொஞ்சமும் களைப்படையாமல் இருப்பது எப்படி என்று கேட்டான். நான் இடையில் அடிக்கடி ஓய்வு எடுத்துக் கொள்வேன் என்று சொன்னான் நண்பன். மறுநாள் அவனும் அதேபோல் ஓய்வு எடுத்து எடுத்து மரம் வெட்டினான். இருப்பினும் அவனால் நண்பன் அளவுக்கு மரம் வெட்ட முடியவில்லை. மறுநாள் மரம் வெட்டும்போது ஒளிந்திருந்து பார்க்க வேண்டும் என்று திட்டமிட்டு வீடு திரும்பினான். மறுநாள் மரம் வெட்ட பிரிந்து சென்ற பின் அவன் நண்பனை பின்தொடர்ந்து சென்றான். நண்பனும் அரை மணி நேரம் மரம் வெட்டிவிட்டு ஓய்வாக அமர்ந்தான். ஆனால் அவன் ஓய்வு நேரத்தில் அவனது கோடாரியை தீட்டிக் கொண்டிருந்தான். அதுபோலதாங்க நம்முடைய வாழ்க்கையும். நாம் இலக்கை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இருக்கின்ற புத்தியை வைத்து மந்தமாக செயல்பட்டு கொண்டிருக்காமல் தினம்தோறும் தீட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். கோடாரியைப் போல கூர்மையாக வைத்திருந்தால்தான் நம் இலக்கை அடைய முடியும். நம் இலக்கை அடைந்து வெற்றி வாகையை சூடிக்கொள்ள முடியும்.